அப்படியே அப்பளத்தோடு எடுத்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழம்புல வந்து ஊற வச்சு இது பண்ணும் போது வத வதன்னு ஆயிடாதா அப்படின்னு இது ஒரு சுவையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம ஒரு தட்டு சாதம் சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த அப்பள குழம்பு. அப்பளத்தோட வெங்காயம் பூண்டு எல்லாம் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கு. நீங்கள் இது வரைக்கும் ருசிக்காத சுவையில் ஜம்முன்னு இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த அப்பள குழம்பு வந்து ரொம்ப நல்ல tasty ஆக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லி வச்சுட்டு பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல tasty ஆக இருக்கும். வாங்க இந்த அப்பள குழம்பு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த ஜீரகம் அப்பளம் நல்ல ஜீரகம் வந்து நல்லா முழுசு முழுசாக போட்டு செய்யறதுனால நல்லாயிருக்கும். இது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம கெமிக்கல்லாம் போடாதனால நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அப்போ செஞ்ச மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஓப்பன் பண்ணோடனே நல்லா உளுந்து மணம் வந்து சூப்பராக இருக்குது. பாருங்க, இது பூண்டு அப்பளம், பூண்டோட மணம் உளுந்தோட மணமும் சேர்ந்து சூப்பராக இருக்குது. ஒரு நாலு நாலு அஞ்சு அஞ்சு அப்பளம், நாலு நாலு அப்பளம் எடுத்துக்கலாம், உடச்சிக்கலாம். இந்த ரசம் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த மத வெங்காய சாம்பார் இதுக்கெல்லாம் வந்து இந்த மிளகு அப்பளம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எல்லாமே உடச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டாம் பாருங்க, அதுக்காக எல்லாமே எடுத்து வச்சாச்சு, தனியாக ஒதுக்கி வச்சிடலாம். வாங்க இப்போ இதை பொரிக்கிறதுக்கு இந்த எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்க. நான் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த மீதி இருக்க எண்ணெயில் அப்படியே குழம்பும் தாளிச்சிடலாம் நம்ம. இது வந்து நார்மல் அப்பளம்.
நம்ம குழம்புக்கு வைக்க போகிறோன்றதுனால நான் கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு. இன்னும் நீங்கள் நிறைய எண்ணெய் வச்சு பொரிக்கும் போது அப்பளம் நல்லா பெருசாக வரும் உங்களுக்கு. இது குழம்புக்கு அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக ஊற்றி வேஸ்ட் பண்ணாமல் அதில் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பாருங்க, ஜீரக அப்பளத்தில் முழுசு முழுசாக ஜீரகம் வந்து அப்படியே இருக்கும். அப்படியே அப்பளத்தோடு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, மிளகு அப்பளத்துலேயும் நல்லா மிளகு எல்லாமே நல்லா போட்டு நிறையா இருக்குது. பாருங்க, இப்போ அப்பளம் எல்லாம் பொரிச்சு வச்சாச்சு. இப்போ வந்து நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி இது பண்ணிங்கன்னா நல்லா பெருசாக நல்லா படர்ந்து நல்லா தடியாக சூப்பராக வரும். நமக்கு குழம்புக்கு தான்றதுனால நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். இதுலேயே வந்து ஒரு அஞ்சாறு மிளகு, ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பாருங்க, ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை. இப்போ ஒரு இணுக்கு போட்டுக்குவோம், ஃபைனலாக ஒரு இணுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து பல்லு பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரியட்டும். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், வெங்காயம் வந்து நல்லா முழுசு முழுசாக அப்படியே போட்டுக்கலாம். இப்போ எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு கை அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். சரிங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கினா போதும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துடலாம். நம்ம இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் ஊற்ற போகிறது கிடையாது. அதனால அந்த தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றும் போது குழம்பும் நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்க, இன்னைக்கு இந்த குழம்புக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க போறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா இதுல அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கோன்றதுனால வேற எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், போதும். நம்மளுடைய காரத்தை பொறுத்து நம்ம கூட குறைக்க பார்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த தக்காளி அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒட்டியிருக்கு. அதனால் இதில் கொஞ்சம் ஊற்றி ஊற்றிக்கலாம். பாருங்க, தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இதோட பச்சை வாசம் போட்டும் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா வந்து கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ இப்போ நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பழைய புளி தான் இது, அதனால கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்கு. நல்லா வடிகட்டி தான் நல்லா வடிகட்டி தான் வச்சுருக்கேங்கிறதுனால இதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். அதுக்கப்புறம் உப்பு வந்து கம்மியாக தான் போடணும். எதுக்காக அப்படி போடணும் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த அப்பளத்தை போட்டோன்னா குழம்பு திக்காயிரும். ஏன்னா உளுந்தம்பருப்புல தானே இது செஞ்சுருக்காங்க, குழம்பு திக்கான மாதிரி ஆயிரும். அதே நேரத்தில் உப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்பளத்தில் வந்து உப்பு போட்டு தான் அப்பளம் செய்வாங்க. அதனால அது ரெண்டுத்தையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த அப்பள குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம இந்த அப்பளத்தெல்லாம் உடச்சி போட்டுடலாம். நான் அதுக்காக தான் நான் உடச்சி போட்டேன். அப்படியே அப்பளத்தோடு எடுத்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். வேணா கொஞ்சம் அப்பளம் எடுத்து வச்சுக்கோங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா மொறு மொறுன்னு கடிச்சு சாப்பிடும் போது தான் நமக்கு வந்து டேஸ்ட் வரும், இந்த மாதிரி குழம்புல வந்து ஊற வச்சு இது பண்ணும் போது வத வதன்னு ஆயிடாதா அப்படின்னு. இது ஒரு சுவையாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா குழம்பு பாருங்க எவ்வளோ திக்காக நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம ஒரு தட்டு சாதம் சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த அப்பள குழம்பு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். மிளகப்பளம் ஜீரகப்பளம் எதுவுமே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த அப்பள குழம்பு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
அப்பளத்தோட வெங்காயம் பூண்டு எல்லாம் வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ருசிக்காத சுவையில் ஜம்முன்னு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம போடுற வீடியோ நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இதையும் என்னை நம்பி செஞ்சு பாருங்கள். அப்பளம்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா மறுபடியும் தேவைன்னா உப்பை நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா உப்பு வந்து நிறைய அப்பளத்தில் எப்பயுமே இருக்கும். ஆனால் நம்மளது நார்மல் அப்பளமாக நார்மல் உப்பு தான் இருக்குது. இதை போட்டுட்டு எனக்கு இன்னும் பத்தலை, நீங்கள் இந்த டைமில் வேணும்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.